பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. இது என்ன பிஸ்கோத்து மாடு?
ஆ, நம்ம பிடிக்காத மாடா?
நீ போய் பிடி.
வா, ரெண்டு பேரும் போகலாம்.
அண்ணா பெட்டிக்கிறேன், மாடை பிடிக்க போறோம்.
ஓ சரி,
காலை புறான்னு சொல்லு.
பிடிச்சி ஒடிச்சேன்.
காலை பிடிச்சி ஒடிச்சறிஞ்சிரு.
இன்னைக்கு ஒடிச்சிருந்தாரு.
ஆ போட போ.
அட மாடு பிடி.
அட மாடு முடி சண்டாலா வீரனடா, நாங்க வீரனடா, நம்ம இலக்கால நாங்க சூரனடா. ஏ காலை பிடிச்சு ஓட்டா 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 ஓட்டா, காலை விட்டா காலை பிடி.
ஏ காலப்படி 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 புடி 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 காலப்படி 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 காலையப்படி காலையப்படி சிக்கனாங்கடா.
ஏ மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு நல்ல விருந்துடா இன்னைக்கு.
ஆடாடாடா மாட்டுக்கு இன்னைக்கு தெளிவு.
இன்னைக்கு ஒண்ணுக்கு ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டு.
ஆ சிக்கிடுச்சு. ஆடாடாடா ஓட்டா வாய மூடுறா டேய். என்னடா அது வாயில வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருச்சு டேய். ஐயா ஐயோ.
சிகு சிகு சிக்கனாண்டா. ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசனமாசையில் ஆ இது ஆராதனை, ஆ இது சுகவேதனை.
ஆதின சுகவேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆதின ஆராதனை ஆ ஆதி சுகவேதனை. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
மாடு கொட்டையில விட்டு மிதிக்கிறது யமுனா நதி கரையோரத்தில்.
ஏடா
என்ன நடந்துச்சு? அங்க போ, போ. டேய், நடந்தது என்ன குற்றம் சொல்லு.
ஆய் மாடு என்னை சினைக்கு போட்டுருச்சு.
மாசமாவா இருக்க
ஆறு மாசம் சென்ற உனக்கு கண்ணுக்குட்டி போட்டார்.
நீ புள்ள பத்தினா ஓ சீமான் இந்த ஆல்ரவுண்டுக்கார பயலுக்குத.
உனக்கு தான் முதல்ல தெளிச்சு விடுவேன்.
டே முத்ராசு, இந்த மாட்டை நம்மளால பிடிக்க முடியல.
இங்கே ட்ரம் சிவமணியோட பெரிய தொல்லையா இருக்கு.
டபுளா ஜாகிர் ஹுசேன். டேய் முத்ராசு, இந்த மாட்டை நம்மளால பிடிக்க முடியல.
ஓய், புது பொட்டாட்டி கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரியா இருக்குதுடா.
அதான் உண்மை. டேய் இந்த மாட்டை பிடிக்க ஒருத்தர் இருக்கியா? அட இருங்க ஐயா.
பழகுடா, வீட்டில் போய் பழகுடா.
டேய் இந்த மாட்டை பிடிக்க யாரு?
வாய் வேலைச்சா மட்டும்தான் முடியும். பாவ அவன் என்ன வாடு வர்றாடா.
செத்த தோல் எந்த வாங்க வாங்குறாங்க?
மிஸ்டர் மிஸ்டர் ஒன்று புள்ளி வாங்க. குட்டி தொட்டதால புத்தி கட்டு போனே, ஊறுகாய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன்.
புத்தி கெட்டு போனே ஊருகாய கொண்டா.
குட்டி தொட்டதாலே புத்தி கெட்டு போனே.
ஊறுகைய கொண்டா உன்னைக்கு தொட்டுக்கிறேன். அடடரம் வந்தாராகம் வரும் கொண்டா, இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி என்றா. அடடரம் வந்தாராகம் வரும் கொண்டா, இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி என்றா. மகராசா மடியேந்தி இங்க பாடுறான், என்ன பார்த்து கோப்ப தள்ளாடும் போத தீர்ந்தானே சந்தேகம்.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, அந்த சூரிய வாடிக்கு செத்து விழுந்தது மாமி. என் கண்ணை கட்டி காட்டில விட்டது சாமி சாமி சாமி.
சாராயத்தை ஊத்தி,
சாராயத்தை ஊத்து, சாராயத்தை ஊத்து, சாத்து. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
தண்ணீர் தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
ஐயோ வெள்ளச்சாமி ஐயா நில்லுங்க ஐயா.
அருமையா
இங்க கொம்பு பிடிச்சா ஆயிரம் பொற்காசு.
ஆமாடாப்பா. டேய் நேசமணி, சூமணி எடு.
ஓய்
உங்க மாமா கொம்பை இப்படிதான் பிடிப்பாராம்.
டேய்
ஐயோ எந்த ஊர்ல கொம்பை அந்த அப்படி பிடிச்சாக்கே?
அப்படின்னு அவன் தான் சொல்லி கொடுத்தேன்.
இவங்களும் சேர்ந்துட்டியா? இனிமே குடிச்சே வந்தியா?
இல்ல இந்த மாடு பண்ற வேலை.
முத்து வாடா பக்கத்துல.
இல்ல வெள்ள உனக்கு சங்குதி தெரியுமா?
சங்கதி ஏன் சூரியனுக்கு மூஞ்சி தொங்கிருச்சு?
வெள்ளச்சாமி
என்ன ஆச்சு?
சித்தி சித்தி குறைஞ்சிருச்சு, அதனால தொங்கிருச்சு.
ஆ சரி.
வெள்ளச்சாமி
ஓய்
குழுக்கள்.
இவனும் அந்த குளுக்கோஸ் பாட்டில் ரெண்டு பேரும்.
இவங்க பூரா பொட்டை பறிக்க போயிடு.
அதை யார் சொல்றது?
வெள்ளச்சாமி இவனும் அந்த குளுக்கோஸ் பாட்டில் மண்டே இருக்கான் பாரு.
ஆ சரி. ஆ டேய், அப்ப நீங்க மாட்டை பிடிக்கலையா?
ரெண்டு பேரும் மாடை பிடிக்க போனாங்க.
நான் மாடு பிடிக்க போனேன், என்ன மாடு டொழுக்கிட்ட டொழுக்கிட்ட போய் செலக்ட் பண்ணுச்சு.
ஆ போய் படுத்துக்கிட்டியா?
ஏ இவனை கேளு, மாடு பிடிக்க சொன்னாங்க,
ஆ
ஆனா
பிடிச்ச வாரினா மாடு.
ஒன்னுட்டானா?
ஐயோ பக்கமா நீ அடுத்த வருஷம் வந்துருவேன்.
தை மாசம், தை மாசத்தோட குளுக்கோசு.
ஆ இல்ல ஐயா ஐநூறு மணி விடுறேன்டாப்பா.
ஆமாடா. டேய் இவங்க வேணாமாடா, நம்ம ரெண்டு பேரும் போறோம்.
வெள்ள சரி வெள்ளச்சாமி நீ கவலைப்படாத.
ஆமா குருது பானை குருது பானையும் போங்க.
நான் போய் முன்னாடி பிடிக்கிறேன், நீ பின்னாடி.
ஏங்க ஏன் அப்படியே இருக்கீங்க பிடிக்கிறதுல?
அட கொம்ப பிடிச்சுக்கிறேன்டா.
நீங்க முன்னாடி நான் பின்னாடி போலாமா?
ஆ போமா, இறங்கடா களத்தை.
ஆ போலாம்.
மாடுபுடி மாடுபுடி வீரநடா, நண்பர்கள் வீரநடா வீரநடா, மயிலக்காலே நண்பர்கள் சூரநடா.
வீரநடா வீரநடா, அட மாடுபுடி சண்டல வீரனடா வீரனடா தமிழ காலே நான் தான் சூரனடா.
புர்ரா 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 கருப்பையா புர்ரா. மாட்டை பிடிச்ச ஆயிரம் பொற்காசு. அரபேஸ் அரசபை சார்பாக ஆயிரம் பொற்காசு. டே முத்துராசு குண்டு பானை, டே தருப்பொருள் புர்ரா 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 புர்ரா. பாட்டா அருமையான கலையா, அருமையாக மாட்டிக்கிச்சு.
ஏய்
விபி குண்டு பானை இப்ப வந்து வாழை கடிக்குது.
மாடு புடி மாடு புடி மாடு.
குண்டு பானை வாழை கடிக்குது.
ஏ மாடு புடி மாடு வாழை கடிக்காதேப்பா.
குண்டு பானை வாழை கடிக்குது. குண்டு பானை வாழை கடிக்குது. கொம்பை பிடிச்சி இழுக்குது. அப்படி இழுத்துறாத, மாடு தலைய தனியா வந்துடும். உன் உருவத்துக்கு சரிப்பட்டு வராது. பரிசு உனக்கு தேயா. எருமை மாடு விடுறா, அவன் செத்து போயிட போறான்டா. கழுத்துல கயிறு மாட்டிருக்காண்டா. சொல்றான் ஒன்னே எருமை மாடுன்னு விடுறா, செத்து கித்து போயிரு. ஆல்ரெடி எருமை மாடு மாதிரியே ஆக்கிட்டியாடா. போற எருமை மாடு வந்துரு விட்டது.
ஏ மாடு வெள்ளச்சாமி என்னமா பண்ணுதுடா.
இருடா,
ஆ
பொழுங்கடா பொறுங்கடா. ம் ஐயா
ஐயா ஐயா சட்டி பூமக்ஸ் ஆனந்தா.
ஐயா ஐயா ஐயா
ஐயோ அவ்வளவுதான். டேய்
அண்ணே, இந்த மாடெல்லாம் கூறு ஓட்டா வத்தாது வத்தாது. இதே குசு விட்ட மாடு, குசு விட்ட மாடு, குசு விட்ட மாடு. இந்த மாடு
டேய் மாடு வெள்ளச்சாமி என்னமா பண்றாங்கடா. ஆ ஜிகு ஜிகு ஆ ஆ ஜிகு ஜிகு. ஏய் ஏய்
டேய் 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 முண்டை, நீ எவ்வளவுதான் உழைச்சாலும் முன்னூத்தம்பது ரூபா.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி பூடிடா.
எந்த இடத்தில் சுகம் அதிகம் கண்டபடி.
அது இவனுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா சொரிஞ்சுக்கிட்டே அலையறால.
டேய் நீ சொல்லிட்டு இல்ல, நீ சொல்லிட்டு நேரா ஓட்டு, நேரா ஓட்டு, புத்தானத்துக்கு ஓட்டு. நாளைக்கு சனிக்கிழமை வேற, சனிக்கிழமை வேற, நான் வெள்ளிக்கிழமை வேற, சந்தைக்கு ஓட்டிக்கலாம், கூறு ஓட்டுக்கலாம், கூறு ஓட்டுக்கலாம், கூறு ஓட்டுக்கலாம். நீயா விழுந்து செத்துரு போ, செத்துரு போ, செத்துரு போ, செத்துரு போ.
முட்டா முட்டா முட்டாமணி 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 போடு.
முண்டை கொம்பு வளைச்சு வச்சுரா.
டூப்ளிகேட் கொம்படா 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 கொம்படா.
ஏ நீ போப்பா, வாடா.
ஏடா முட்டு வாங்க நல்லா இருக்கியா? முட்டை மாடு கொம்பு உடஞ்சிருச்சுடா.
எல்லாம் முண்டை இங்கே அல்லே வலிக்குதுடா, போடா. ஐயா நான் நாடகம் பார்க்க வந்தாள் ஐயா.
ஐயோ
கருப்பையா, நீ ஆம்பளை காப்பாத்தியா?
ஏய் மணி தள்ளுற போட்டு
யாராச்சும் பொம்பளை சேலை உரிய தூக்கு போட்டு தொங்கட்டா.
ஐயோ போச்சுடா போச்சுடா போச்சுடா. ஐயோ
அட போடா, நாலு மணி ஆகி போச்சு.
ஏய் நாவாடி யார வாடி.
ஆ நான் வாடி வாடி. வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி மாட்டை பிடிச்சா மட்டும் பத்தாது, பிடிச்சா மட்டும் பத்தாது, பிடிச்சா மட்டும் பத்தாது, பிடிச்சா மட்டும் பத்தாது. இல்ல முதல்ல நீங்க
ஆமா. ஏய் போடா, நாலு சுத்துறாங்க. என்ன மயில? ஏய் இந்த நாலு ஏய், இருப்பா. யாருடா அவன்? குண்டு புண்ணாக்கு.
கருப்பு ஒத்துக்க மாட்டோம். நீதான் சுத்து. கம்பியை பிடிக்க தெரியல, நீ எங்கடா சுத்த போற சுத்த போற சுத்த போற சுத்த போற சுத்த போற.
அந்த எலியவே கரெக்டா குத்தமுட்டேன்.
ஏப்பா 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 கைது எடுக்குமா? பிச்சை எடுக்கிறாங்கல்ல, உள்ள வந்து அழுவியா உள்ள வந்து அழுவியா உள்ள வந்து அழுவியா.
எல்லாம் கை தட்டு கை தட்டு.
டேய் டேய் ஏழை இமயமலை நம்ம ஊரு சாமி மலை எட்டு தச நடங்க எட்டி வச்சு வராங்க. சுத்ரா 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 சுத்ரா. ஏ அப்பா
அவ்வளவுதாங்கய்யா தெரியும். இவ்வளவு கைதட்டு நல்லவளுக்கு நன்றி.
வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி கம்ம நீங்க சுத்துங்க, கம்ம நீங்க சுத்துங்க. ஐயா வெள்ள
என் பொறுப்பா ஐயா, கம்பு சுத்துறதுக்கு இடம் வேணும். இதுல எப்படி அவன் சுத்துவேன்? சுத்துவேன் இல்லை அங்கிட்டு போயிரியா? அங்கிட்டு போயிரு. இல்லை அங்கே போய் அங்கே போயிரு, அங்கே போய் வாசலுக்கு வெளியே போயிரு. இதில் பட்டீங்கன்னா போச்சு. அங்கே போயிரு, நான் பாடுறேன் நான் பாடுறேன். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஏ கேமரா தூக்கிட்டு அங்கே போயிரு. ஆ நான் பக்கத்தில் போ. ஏய் இதை சுத்த முடியாதா? சுத்த முடியாதா? சுத்த முடியாதா? நான் விட்டதுக்கே இங்கே கம்பு போச்சு. அட சீரியல் போச்சுடா போச்சுடா போச்சுடா. இல்லை கோயில்கிட்ட போ, அங்கே முன்னாடி போ, அந்த சாமி போட்டோக்கிட்ட. டேய் சிக்குச்சுன்னா அப்புறம் அன்னைக்கு மாதிரி ஏற்கனவே ஷாம்பட்டில் தான் பல்லு பேந்துச்சு. பத்தாதுங்கிற அங்கே போடா போடா போடா, அங்கே போ அங்கே போ.
கோயிலுக்கு பக்கத்துல வா.
சுவை கழட்டி விட்டு போ, அங்கே போ, சுவை கழட்டி விட்டு போ, அங்கே போ, அங்கே முன்னாடி போ.
ஏ அதான் அங்க வந்து
உயரம் அங்கே இருக்குது. என்னால் என்னாலே முடியல.
இல்லை இல்லை போ, அப்படி ஜூம் பண்ணிக்க போயிரு, முன்னாடி போயிரு, அந்த பொட்டலுக்கு போயிரு.
ஹலோ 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 hello hello.
நீ பார்த்துக்க, கம்பை விட்டு பார்த்துக்க. பார்த்துக்க. பாடலாக
பொன்மன் செல்வன் திரைப்படத்திலிருந்து.
ஹல் ஹலோ ஹல் ஹலோ. பொட்டு வச்ச தங்க கூடம் அங்கே ஊருக்கு நீ மகுடம்.
தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
அப்படி
தங்க
கட்டி சிங்கக்குட்டி ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
சிங்க கூட்டி கைதர் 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 உற்சாகப்படுத்துங்க. வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம்.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் உங்க பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா.
செஞ்ச புண்ணியம் தாங்க பிள்ளைகளை வந்து சேரும் அங்க.
உத்தமரு ரொம்ப வசந்தவரு ஒண்ணு பெத்தவரு இந்த பெரியவரு அவரை போல யாரும் இல்ல.
எல்லாம் கைதர் கைதர் கைதட்டு. அவரை போல யாரும் இல்ல.
அலசி
அண்ணன் அண்ணனையா அன்பு மன்னனையா
அன்பு கொண்ட மன்னன் ஐயா, அண்ணன் அண்ணன் ஐயா, அன்பு கொண்ட மன்னன் ஐயா.
ஊரெல்லாம் உன் பேரை கொண்டாடும் ஐயா. வச்ச தங்க கூடம். கைதட்டின கலை நாயகி கலைவாணி என்றெடுத்து கலை மதி என்று சொல்லக்கூடிய அருமை சகோதரி மனைவியைச் சேர்ந்த சுபாஷினி அவர்கள் விருதோ வருகிறார் உங்கள் முன் வெள்ளைமலாக.